அத்தியாயம் 17. திருவிழா கூட்டம் அலை மோதிக் கொண்டு இருந்தாலும் ராகுலை சக்தி மற்றும் சத்யாவால் சுலபமாக அடையாளம் காண முடிந்தது. குடும்பமே இங்கேதான் இருக்காங்க. சக்தி தொலைவில் இருந்த கலைவாணி பிரியம்வதாவை சுட்டிக்காட்டினாள். அவர்கள் பக்கத்தில் ராகுல் மட்டுமில்லாமல் ஜீன்ஸ் அணிந்த இன்னுமொரு அழகிய இளைஞன் ஒருவனும் இருந்தான். பிரியம்வதா பக்கத்துல இருக்கிறது அவ அண்ணன் ராகுல். இரண்டு பேரும் ஒரே ஜாடையில இருக்காங்க. அவங்க பக்கத்துல இருக்கிறவன் ஸ்ரீனிவாஸ்னு நினைக்கிறேன் என்றாள் சக்தி. அட இவன்தான் ஸ்ரீனிவாசா? என்ன ஸ்மார்ட்டா இருக்கான் என்றாள் சத்யா. பிரியம்வதா பக்கம் போக நடக்கத் தொடங்கி இருந்த சக்தி நின்று சத்யாவை பார்த்தாள். வர வர நீ சரியே இல்ல சத்யா. இப்படி எல்லாம் பேசிட்டே இருந்தா கட்டாயம் தேன் ஒருநாள் என்னை போலீஸ் லேங்குவேஜ்ல திட்டப் போறார். சும்மா பயப்படாம வா சக்தி. அவனை ஸ்மார்ட்னு சொன்னா தப்பா? எனக்கு தப்பில்லை. தேன் அதையே சொல்வாருன்னு நினைக்கிற? நீ எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் அவர் பேரை இழுத்துட்டு இருக்க? அவங்க பக்கத்துல வந்துட்டோம். அமைதியா இரு. சக்தி சத்யா இருவரும் பிரியம்வதா கலைவாணி முன் சென்று நின்றார்கள். பிரியம்வதாவின் முகம் சரியாக இல்லை. அவர்களை அவள் முதலில் கவனிக்கவே இல்லை. சத்யா என்ன நீ மட்டும் இருக்க? இன்ஸ்பெக்டர் எங்கே? கலைவாணி சத்யாவிடம் விசாரித்தாள். அவரும் இருக்கார். தெரிஞ்சவர் கூட பேசிட்டு இருக்கார். நீங்க என்ன இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? என் பொண்ணு பெயரை பாட்டு போட்டிக்கு சேர்த்திருக்கேன். இவ நான் பாடமாட்டேன்னு அடம் பிடிச்சுட்டு இருக்கா. என்ன பிரியம்வதா? போங்க போய் பாடுங்க. சக்தி பிரியம்வதாவிடம் சொன்னாள். கலைவாணி சத்யாவிடம் பேசத் தொடங்கியதும் தான் சக்தி சத்யாவை கவனித்திருந்த பிரியம்வதா இல்ல சக்தி மேம் சரியா இருக்காது. வேண்டாம் என்றாள். என்ன சரியா இருக்காது? எல்லாம் சரியா இருக்கும். சீக்கிரம் போய் பாடிட்டு வாங்க. நாங்களும் கேட்டு ரசிக்கிறோம். சரியாக அதே நேரம் பிரியம்வதாவின் பெயரை மைக்கில் அழைத்தார்கள். பிரியா போ. கலைவாணி மீண்டும் மகளை வற்புறுத்தினாள். பிரியம்வதா விருப்பமில்லாமல் தலையை ஆட்டினாள். ஆல் the best Priyamvada என்றான் ஸ்ரீனிவாஸ். அவனிடமும் தலையை மட்டும் ஆட்டிவிட்டு மைக் முன் சென்று நின்றாள் பிரியம்வதா. ஒரு சின்ன வினாடி தயங்கிவிட்டு நிலவே வானிலவே என்ற பாடலை பாடினாள். விநாயக் பற்றி மனதில் மறைத்து வைத்திருக்கும் காதலை நினைத்து தான் பாடினாள். என்ன ஒரு வாய்ஸ்! என்ன ஒரு பாட்டு! நிஜமாவே ஏங்கிப் போய் பாடின மாதிரி இருந்தது. சூப்பர்ப்! சக்தி பிரியம்வதாவின் பாடலை மனதார பாராட்டினாள். லவ் செய்தா அப்படிதான் சக்தி என்றாள் சத்யா ஈஸியாக. பிரியம்வதா லவ் செய்றான்னு உனக்கு எப்படி தெரியும்? சத்யா தலையில் அடித்துக் கொண்டாள். அவளை புரியாமல் பார்த்த சக்தி என்ன சொல்ல வர நீ? பிரியம்வதா ஸ்ரீனிவாஸ்? இல்லையே. அட. பிரியம்வதா விநாயகா? என்றாள் ஆச்சரியத்துடன். ஒரு வழியா கண்டுபிடிச்சியா? நீ எப்படி அவ்வளவு பெரிய போலீஸா இருந்தேன்னு எனக்கு புரியலை சக்தி. வேற எதுக்கு பிரியம்வதா விநாயக் மேல அவ்வளவு அக்கறை காட்டணும்? ஏன் அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமே? இருக்கலாம். ஆனால் இவங்க இரண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
அட்லீஸ்ட் பிரியம்வதா விநாயக்கை ஃப்ரெண்டா மட்டும் பார்க்கலை. நான் அந்த விநாயக்கை பார்த்தது இல்லை. பிரியம்வதா கிட்ட பேசினதை வச்சு சொல்றேன். பிரியம்வதா பாடி முடித்து திரும்பி வந்திருந்தாள். என்ன மாதிரியான வாய்ஸ் பிரியம்வதா. கேட்க ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா பாடுனீங்க. ஸ்ரீனிவாஸ் மிகையில்லாமல் பிரியம்வதாவை புகழ்ந்தான். அவன் சொல்வதில் உண்மை இருப்பதாக சக்திக்கு தோன்றியது. அவளின் துப்பறியும் மூளை விழித்துக் கொள்ளத் தொடங்கவும், மெல்ல வேண்டாம் என்பது போல தலை அசைத்துக் கொண்டே, சத்யா, இப்போ இந்த கேஸ் பத்தி யோசிக்க வேண்டாம். வா, நாம வேற ஏதாவது பார்ப்போம் என்றாள் சக்தி. சரியா சொன்ன. அங்கே பாரு மாங்கா துண்டு விக்குறாங்க. வாங்கி சாப்பிடலாம் வா என்றாள் சத்யா. எனக்கு வேண்டாம் சத்யா. இந்த வேண்டாம் பாட்டு பாடாம இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடு. இருவரும் மிளகாய் தூள் தூவப்பட்ட மாங்காய் துண்டுகள் வாங்கிக் கொண்டார்கள். அதிக கூட்டமில்லாத பக்கமாக அங்கிருந்த உயரம் குறைந்த சுவரில் ஏறி அமர்ந்தார்கள். சக்தி அவள் கையிலிருந்த மாங்காயை சாப்பிடாமல் சத்யா எப்படி சாப்பிடுகிறாள் என்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாள். இதுக்கெல்லாமா டெமோ தர முடியுமா? சும்மா அப்படியே கடிச்சு சாப்பிடு சக்தி. மானத்தை வாங்காதே. சக்தி முயற்சி செய்து பார்த்து விடுவது என்று முடிவு செய்த நேரம் மிக அருகில் டூமீல் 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 என்ற தொடர் சத்தம் கேட்டது. அதனுடன் அம்மா என்று யாரோ அலறும் சத்தமும் கேட்டது. கையிலிருந்த மாங்காய் துண்டை கீழே போட்டுவிட்டு பக்கத்தில் இருந்த மரங்கள் நடுவே சத்தம் வந்த திசையில் மின்னலென பாய்ந்து ஓடினாள் சக்தி. வேகமாக ஓடி வந்த சக்தி, அடர்ந்த மரங்களினால் வெளிச்சம் குறைவாக இருந்தாலும், அவளுடைய வழியில் விழுந்திருந்த மனிதனைக் கவனித்து சுதாரித்து நின்றாள். அனிச்சை செயலாக கீழே இருப்பது யார் என்ன என்று கவனிக்க தூண்டிய ஆர்வத்தை அடக்கி, நேராக பார்த்தாள். அங்கே அவள் பார்த்த காட்சி அவளையும் திடுக்கிட வைத்தது. ஒரு வினாடி அவளின் இதயம் வாய்க்கே வந்துவிட்டதைப் போன்ற சில்லென்ற உணர்வு அவளுக்குள் படர்ந்தது. ஏனென்றால் துப்பாக்கி ஒன்று அவள் திசையில் நீட்டப்பட்டு இருந்தது.